எல்லை மீறிய இளம்பெண் Veera talks, ஒரு பெண் குடும்பமே போச்சே, தட்டி தூக்கிய police. தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வேகமா YouTube சேனல்களோட எண்ணிக்கை அதிகரித்தனவோ அதே வேகத்துல அவற்றின் மீதான விமர்சனங்களும் சர்ச்சைகளும் அதிகரிக்கத்தான் செய்கிறது. YouTube ல தற்போதைய சூழலில் உள்ள அனைத்தையுமே தெரிந்து கொள்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துள்ளது என்றே சொல்லலாம். எந்த அளவுக்கு இந்த YouTube னால நன்மைகள் இருக்கிறதோ அதே அளவுக்கு அங்கே தீமையும் உள்ளது என்றே சொல்லலாம். நாம் தான் நமக்கு என்ன தேவை என்பதில் தெளிவாக தெரிந்து அவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வலுவான குரல்கள் எழத்தான் செய்கிறது. தவறான வார்த்தை என்று சொல்லி சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி அதிக அளவுல வீடியோக்களை யூடியூபர்கள் உருவாக்கினர். இது போன்ற யூடியூப்கள் அதிக அளவுல வந்த போதும் அதற்கு எதிர்ப்பு கிளம்பவில்லை என்றும், மாறாக YouTube பக்கத்திலிருந்தும் கூட எந்த எதிர்ப்பும் வராததால் இதன் எண்ணிக்கை அதிகரிக்க காரணம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், ஆங்கிலத்தில் தவறான பொருள் தரும் வார்த்தைகளை நம் வீடியோவில் போடும்போது உடனே YouTube விதிகளுக்கு புறம்பானது என இமெயில் அனுப்பப்படும். அதே அந்த தவறான வார்த்தையை தமிழில் பயன்படுத்தும் போது YouTube இல் இருப்பவர்களுக்கு அதற்கான அர்த்தம் தெரியாததால் அந்த வார்த்தைகளை அனுமதித்து விடுவார்கள். அதனால்தான் அவர்கள் எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை என்று கூறப்படுகிறது. ஒரு படி மேலே சென்று பார்த்தோமேயானால் இணையத்தின் வரம்பு என்ன, எது ஆபாசம், எது பகடி, எது ரோஸ்ட், எது கேலி, எது சைபர் புல்லிங், எது பதின் பருவம் போன்றவை தீர்மானிப்பது யார் என்ற கேள்வி இங்கு எழுகிறது. அப்படி ஒரு சம்பவம் தான் தற்போது சென்னையில் நடந்துள்ளது. அத்துமீறும் யூடியூபர்களால் ஏற்படும் வினைகளை கண்டறிந்து அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள். சென்னை வியாசர்பாடியை சேர்ந்த இளம் பெண் ஒருவர் ஒரு பெரிய மாலுக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த Veera டாக் XX என்ற YouTube சேனலுக்கு காதல் தொடர்பாக இரட்டை அர்த்த வசனங்களுடன் ஜாலியாக பேட்டி அளித்துள்ளார் அந்த பெண். இந்த பேட்டி குறிப்பிட்ட YouTube channel மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலானது. அந்த பெண் தெரிவித்த கருத்துக்கு கேலி கிண்டல்கள் வெளியானது. இந்த நிலையில் இந்த சம்பவம் சார்ந்து அந்த பெண் பார்த்தவுடன் இதனால் ஏற்படும் விளைவுகளை அறிந்து மன உளைச்சலில் இருந்த அந்த பெண் விபரீத முடிவை எடுத்ததாக தெரிகிறது. எலி மருந்து வாங்கி சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். உடனடியாக மீட்கப்பட்ட இளம்பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிகிச்சை பெற்று வரும் இளம் பெண்ணிடம் விசாரணை நடத்தினர். அப்போது போலீசாரிடம், நான் அந்த YouTube சேனலுக்கு பேட்டி தர முதலில் மறுத்தேன் என்றும், ஆனால் அவர்கள் எனது அனுமதி இல்லாமல் பேட்டியை வெளியிட மாட்டோம் என்று கூறிய நிலையில் அந்த நம்பிக்கையில்தான் நான் ஜாலியாக கருத்துக்களை தெரிவித்தேன் என்று கூறிய அந்த இளம்பெண் எனது அனுமதி இல்லாமல் பேட்டியை வெளியிட்டு அவமானப்படுத்திவிட்டனர் எனவும், இதனால்தான் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்டதாகவும், உறவினர்கள் மத்தியில் பெரும் புயல் கிளம்பி இருப்பதால் தான் அந்த முடிவை எடுத்ததாக பாதிக்கப்பட்ட இளம்பெண் தெரிவித்தார். இதனையடுத்து வர்ணனையாளர் பெண் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர்.